அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழுமையான பாலஸ்தீனை நோக்கி பத்தொன்பதாவது நாள். அந்த முழுமையான பாலஸ்தீனை நோக்கி நாம் பீடு நடை போட முடியவில்லை. காரணம் ட்ரம்ப்பினுடைய அறிவிப்பு. ஆனால் அந்த பயணம் தொடர்கிறது. எப்படி என்றால், ட்ரம்ப்பினுடைய அறிவிப்பு வெறும் பம்மாத்து தான் என்று அமெரிக்காவை சேர்ந்த, குறிப்பாக அவருடைய கட்சியை சார்ந்த, இன்னும் அவருடைய அமைச்சரவையை சார்ந்த பலரும் தொடங்க கூற தொடங்கிவிட்டார்கள். என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், National Defence Secretary of America Axios இந்த தகவலை தருகிறது. ட்ரம்ப் அந்த திட்டத்தை பற்றி எங்கள்கிட்ட ரொம்ப பேசலை, விரிவாக விவாதிக்கவில்லை, ஏனோ எடுத்தேன் கவிழ்த்தேன் என்ற அடிப்படையில் ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார்கள். அவருடைய பிரஸ் செக்ரட்டரி கொரோனோஸ் லெவிட் என்ற பெண்மணி, நாங்கள் காசாவில் கொண்டு எங்களுடைய பாதங்களை பதிக்க விரும்பவில்லை, அதற்கான சோர்சஸ் இல்லை அப்படின்றிருக்காரு. இன்னொருவர், காசா வந்து ரொம்ப தூரத்துல எல்லாம் இருக்கு அப்படின்னு இருக்காங்க. காசா ரொம்ப தூரத்தில் இருக்குங்கிறதே இன்னும் ட்ரம்ப்புக்கு தெரியாதுங்கிற மாதிரி. அடுத்து ட்ரம்போட அறிவிப்புகளெல்லாம் மரண அடியை வாங்கியிருக்கின்றன. இதுவரைக்கும் அவர் போட்ட எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் என்று சொல்லக்கூடிய அந்த அரசாணை ஆரணவற்றை நீதிமன்றங்கள் தடுத்து விட்டன. பல உதவிகளை, அமெரிக்கர்களுக்கே செய்ய இருந்த உதவிகளை ட்ரம்ப் இல்லை என்று சொன்னதை எய்ட்ஸ் கட் என்று சொல்வார்கள். உதவித்தொகை மானியங்களை அவர் துண்டித்தார். அவையெல்லாம் நாங்கள் அவருடைய ஆணையைத்தான் துண்டித்தோமே தவிர அந்த மானியங்களை துண்டிக்கவில்லை என்று அவருடைய அமைச்சரவையே செக்ரட்டரியேட்டே செயலகமே கூறிவிட்டது. இப்பொழுது இப்படி அடிமேல் அடி வாங்கும் ட்ரம்ப்புக்கு அடுத்தால ஒரு பேரிடி என்னவென்று சொன்னால், ஈரான் ஒரு புதிய கப்பலை, அதாவது ட்ரோன்ஸையும் விமானங்களையும் கடந்து சுமந்து செல்கின்ற கப்பலை நேற்று காட்சிக்கு தந்திருக்கிறது. அதை மர்ஹான் பகோத் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அந்த கப்பல் எவ்வளவு தூரம் வேண்டுமானாலும் சென்று தாக்கும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதாவது அமெரிக்காவை தாக்கும் தூரத்தில் கொண்டு வந்து விட வேண்டும் என்பது ஈரானின் இடைவிடாத முயற்சி. அதில் அது மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றிருக்கிறது. இப்பொழுது இந்த அதிர்ச்சியை தாங்கிக் கொள்ளாத ட்ரம்ப் பல பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறார். அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை என்று ஈரான் அறிவித்திருக்கிறது. இனி இந்த போர்க்களத்துக்கு வருவோம் என்று சொன்னால், மேற்கு கரையில்தான் இப்பொழுது யுத்தம் பெரிதாக நடக்கிறது. இதில் என்னவென்று சொன்னால், சில இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஜெருசலத்தில் பக்கத்தில், அதாவது ஜெருசலம் சொல்லாம அல்குஸ் ஏரியா என்று இஸ்ரேலிய இராணுவம் குறிப்பிடுகிறார், பலர் தற்கொலை செய்திருக்கிறார்கள். இப்போ காசால கொஞ்சம் பேர், கொஞ்சம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் நேற்று இறந்திருக்கிறார்கள். காரணம், குளிர் தாங்கவில்லை, முடியவில்லை ஒன்று. இன்னொன்று, ஒரு கிரெயின் ஒடிந்து விழுந்தது, அவர்கள் மேல் விழுந்து விட்டது. ரெண்டு இஸ்ரேலிய அதிகாரிகளும் ஆறு இராணுவத்தினரும் இறந்தார்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். பதினெட்டு பேர் காயம்பட்டார்கள். ஆனால் களத்தில் இருப்பவர்கள் இருபது இராணுவ அதிகாரிகளும் பல இராணுவத்தினரும், அந்த கிரெயின்லேயே பயணம் செய்த பலரும், கீழே நின்று கொண்டிருந்த பலரும் அதில் காயமடைந்தார்கள். காரணம், எதிர்பாராத காற்று. இந்த எதிர்பாராத காற்று அங்கே போட்டிருக்கக்கூடிய டெண்டுகளை நேற்று ஒரு உலுக்கு உலுக்கி விட்டது என்றாலும் அந்த மக்கள் அதிலே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கீழே தண்ணி, மழை, பெரும் வெள்ளம் ஒன்று திடீரென்று அவர்கள் எதிர்பார்க்காத அளவில் ஒரு மழை வந்து விட்டது. இத்தனையும் தாங்கிக் கொண்டு வாழ்கின்ற அந்த மக்களை நாங்கள் அங்கிருந்து அகற்றி விடுவோம் என்ற ட்ரம்புடைய கனவு ஜெயிக்காது என்று எத்தனையோ காசாவாழ் மக்கள் பேட்டிகளை கொடுத்து விட்டார்கள். அதை ஊடகங்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்து ஜெனினில் நூத்தி எண்பது வீடுகளை இடித்து பதினையாயிரம் பேரை அங்கிருந்து வெளியேற்றி இருக்கிறார்கள் இஸ்ரேலிய இராணுவத்தினர். அல் குஸ் அவர் தலையிட்டு பல தாக்குதல்களை நடத்தி ஏறத்தாழ இருநூத்தி பத்து இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழித்தும் காயம்படவும் செய்திருக்கிறார்கள். ஆக அங்கேயும் இஸ்ரேல் பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, பாதிப்புக்கு உள்ளாகிறது. ஒருவேளை அங்கேயும் இதையே நடத்தி காட்டிவிட்டு, ஒரு காசாவையே நடத்தி காட்டிவிட்டு அங்கிருந்த மக்கள் வெளியே போக வேண்டும் என்று சொல்லலாம் என்ற திட்டமா என்று தெரியவில்லை. ஆனால் ட்ரம்போடைய திட்டத்தை நெத்தன்யாகுவே மிகவும் தயக்கத்தோடு தான் ஏற்றுக்கொள்கிறார். காசாவிலிருந்து அத்தனை பேரையும் வெளியேற்ற முடியும் என்று நெத்தன்யாகுவே நம்பவில்லை. அவரிடத்தில் நேற்று பல ஊடகங்கள் கேள்வி கேட்ட போது அவர் தன்னுடைய இராணுவத்தோடு பேசுவார், தன்னுடைய செக்ரட்டரியேட்டோடு பேசுவார் என்றெல்லாம் இவர் சமாளிக்கிறாரே தவிர ட்ரம்ப் சும்மா வந்தான் வரட்டி போனா போட்டுன்னு ஒன்று சொல்லிட்டு போயிட்டான். அப்போ மேற்கரையிலும் பயங்கரமான தாக்குதல், இரு இருதரப்பாரும் அதில் பெரிய அளவில் தாக்குதலை நடத்துகிறார்கள். அதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ஆக மேற்கரை இனிமேல் இவர்களுக்கு இல்லை என்று ஆனால் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் நடக்கும். பாலஸ்தீனம், முழுமையான அதிகாரம் பெற்ற பாலஸ்தீனம் நிச்சயமாக கிடைக்கும். எப்படி காசாவில் அடித்து விரட்டினார்களோ அதே போல மேற்கரையிலும் அடித்து விரட்ட தொடங்கிவிட்டார்கள். ஜெனின், அதே போல டூபாஸ், தயார் என்ற இடங்களிலெல்லாம் இஸ்ரேலிய இராணுவத்தினர் பெரிய சேதத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தெரிந்ததெல்லாம் வீடுகளை இடிப்பதும், வீடுகளில் இருப்பவர்களோடு அதை இடிப்பதும், அதோடு மருத்துவமனைகளுக்கு தண்ணீரும் மின்சாரமும் கிடைக்காமல் செய்வதும் தான். அதை நேற்று ஜெனினில் பெரிய அளவில் செய்திருக்கிறார்கள். ஆனால் ஜெனின் மக்கள் அதை தாங்கிக் கொண்டு வாழ கற்று கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அல் குத்ஸும் ஹமாஸும் இரண்டு மூன்று என்ட்ரி பாயிண்ட்ல தையர் என்ற இடத்தில் தாக்கியதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஒருவர் விடாமல் எல்லோரும் அழிந்திருக்கிறார்கள். இப்போ இஸ்ரேலிய இராணுவத்துக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், சண்டை போட வரமாட்டேங்கிறான், வந்தவன் பெரிய அளவில் அழிவை எதிர்நோக்கிறான். இதையெல்லாம் மனதில் வைத்து கொண்டுதான் போன சனிக்கிழமை போன நெதன்யாகு திங்கட்கிழமை வந்து விடுவேன், அதன் பிறகு நான் எல்லாத்தையும் பேசுவோம்னு சொன்னவன் திங்கட்கிழமை வரலை, அடுத்த சனிக்கிழமையும் வருது. எட்டு நாட்கள் சுற்றிக்கிட்டே இருக்கான். ஏன்னா ட்ரம்ப் அவனை பைத்தியக்காரம் பண்ற மாதிரி அறிவிப்புகளை செய்கிறான். நீங்களே பார்த்துருப்பீங்க, விஷுவல் மீடியா லைவாக காட்டும்போது ரெண்டு பேரும் வராங்க. ட்ரம்ப் ஒரு இடத்துல உட்காந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான், அடுத்தால நெதன்யாகு உட்கார்ந்துட்டு இருக்கான். நெதன்யாகு ட்ரம்புக்கு வாயிலிருந்து என்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஏன்னா அவன்கிட்ட என்ன பேச போறோம்னே சொல்லலை. அவன் என்ன என்ன சொல்லுவாரு என்ன சொல்லுவாருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அங்கேயே சுத்திட்டு இருக்கிறான். அவனுக்கு இங்கே வந்து இந்த தோல்வியை ஒத்துக்கொள்வதற்கு தயாராக இல்லை. அப்ப இந்த பேச்சுவார்த்தை என்னாச்சுதுங்கிற ஒரு இது வருதுல்ல, அதுல நாளைக்கு வந்து தோஹாக்கு ஆட்கள் போறாங்க, அன்னைக்கே கிளம்பிட்டாங்க, இன்னும் போய் சேரலை. ஹமாஸு லிஸ்ட் கொடுத்துட்டாங்க, நாங்கள் பேரை கொடுத்துட்டோம், யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ணுவோம்னு. இதை எல்லா ஊடகங்களும் என்ன சொன்னால், ஹமாஸ் வந்து தாங்கள் கொடுத்த வாக்குறுதியில் உறுதியாக நிற்கிறார்கள், நெதன்யாகு தான் இழுத்தடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய தலைவலி, ட்ரம்போடைய அறிவிப்பில் நடந்த மிகப்பெரிய நன்மை என்னவென்று சொன்னால், எகிப்து சொல்லிவிட்டது, இதே மாதிரி போயிட்டு இருந்தா நாங்கள் இஸ்ரேலை தாக்க வேண்டிய கட்டாயம் வரும் என்று யுத்தத்துக்கு தயாராகிறது. ஜோர்டான் நேற்றே அறிவிச்சிட்டது, நாங்கள் இந்த காசாவினுடைய மக்களை வெளியேற்றும் திட்டம் வந்தால் நாங்களும் யுத்தத்தில் தொடங்கு யுத்தத்தை தொடங்குவோம் என்று. இப்போ ஜோர்டானுக்கு தான் மேற்கரை ஜெருசலம்லாம் கையில் இருக்கு. ஜோர்டான் வந்து இழந்த பகுதிகள் அதை அது காப்பாற்ற வேண்டும். சினாய் பெனின்சுலா எகிப்திடம் இருந்து போனது, அதை அதை காப்பாற்ற வேண்டும். பிலாடெல்பியா ஒரு எக்ரிமெண்ட்ல உட்கார்ந்துட்டு இருக்கான், அந்த பக்கம் இந்த பக்கம் இஸ்ரேலு. அந்த எக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ண தயாராகிட்டாங்க, சொல்லிட்டாங்க நாங்கள் இஸ்ரேலோடு உள்ள ஒப்பந்தம் எல்லாவற்றையும் நாங்கள் ரத்து செய்ய போகிறோம். நான் ஏற்கனவே என்னுடைய வீடியோக்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ எழுபத்தி ஒம்போதில் ஒரு எக்ரிமெண்ட்டை எகிப்து போட்டது, தொண்ணூற்றி நாலில் ஜோர்டான் போட்டது. இந்த ரெண்டையுமே ரெண்டு நாடுகளும் கேன்சல் பண்ணுறதுக்கு, ரத்து செய்வதற்கு தயாராகிவிட்டது. சவுதி அரேபியாலையும் ஒரு வரவேற்கத்தக்க செய்தி என்னவென்று சொன்னால், தனி பாலஸ்தீனம் என்பதில் எந்த விட்டு கொடுப்பும் இல்லை, அதை நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டோம்னு ட்ரம்ப்புக்கு சவுதி ஃபாரின் அஃபேர்ஸ் திரும்பவும் ரொம்ப பலமாக சொல்லியிருக்கு. அதில் சவுதி அரேபியானுடைய நேற்று நான் சொன்னது போல ஒரு முன்னாள் உளவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, எஃபாவும் கைஃபாவும் எங்களுக்கு சொந்தமானது, அதை பாலஸ்தீனத்துக்கு கையில் கொடுத்துரு, எங்களுக்குன்னா பாலஸ்தீனத்துக்கு பாலஸ்தீனர்களுக்கு சொந்தமானதை அது கையில் கொடுத்துரு. இப்போ அரப் அலைஸ் ஏன்னு சொல்லிக்கிட்டு இருந்த இஸ்ரேலுடைய அந்த கூட்டு நாடுகள் இப்பொழுது வேறு முகத்தை எடுத்துக்கொண்டன. இனி இஸ்ரேலுக்கு எதிர்வரும் நாட்கள் நிச்சயமாக அழிவை கொடுக்கும். இதோடு அது கடைசி காலத்தை சந்திக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று சவுதி அரேபியாவை கோவப்படுத்தக்கூடிய அளவில் நத்தானியும் சொல்லியிருக்காங்க, சும்மா சவுதி அரேபியா வந்து இண்டிபெண்டன்ட் பாலஸ்தீன் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை, அந்த நிபந்தனையின் அடிப்படையில் தான் யாரோடும் பேசுவோம் என்று சொல்வது என்று சொன்னால், சவுதி அரேபியாவில் நிறைய இடம் இருக்கு, நீ அங்கே கொண்டு போய் இதை வைங்கோ, நீங்கள் அங்கே சென்று தனி பாலஸ்தீன அமைங்கள் என்று. அதற்கு இன்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் அழகாக பதில் கொடுத்துருக்கு, பாலஸ்தீனத்தில் தான் பாலஸ்தீனர்கள் இருப்பார்கள் என்று. இந்த சண்டை ட்ரம்ப்போடைய வார்த்தைகள் நமக்கு சம்பாதித்து தந்தது என்று சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த அரபு அலைஸ்ட இருந்து தான் பணமும் வருது, கால்வாரித்தனங்களும் வருது. இன்னைக்கும் காசாவுக்கு பத்து பைசாவை கத்தரை தவிர எந்த நாடும் வாக்களிக்கலை. ஆனால் அவர்களுக்கே பெரிய பிரச்சனை வரும்போது யுத்தத்துக்கே தயாராகவும் என்று இருக்கிறார்கள். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாகிறதவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.